கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். வேதத்திலே நாம் சங்கீத 107ஆம் அதிகாரத்தில் 6ஆம் வசனத்திலே வாசிக்கிறோம். தங்கள் ஆபத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டார்கள், அவர்கள் இக்கட்டுகளிலிருந்து அவர்களை விடுவித்தார் என்று வாசிக்கிறோம். தங்கள் ஆபத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டார்கள். உங்களுக்கு உண்டாகிற நெருக்கங்கள், உங்களுக்கு உண்டாகிறதான பலவிதமான சோதனை கஷ்டங்கள் வரும் பொழுது, ஆபத்துகள் வரும் பொழுது ஆண்டவரை நோக்கி நீங்கள் கூப்பிட வேண்டும். அவரை நோக்கி நீங்கள் கூப்பிடுவீர்களே ஆனால் வேதம் சொல்கிறது, அவர்கள் இக்கட்டுகளிலிருந்து அவர்களை விடுவித்தார். விடுவித்தார் என்று சொல்லும் பொழுது ஏற்கனவே உங்க வாழ்க்கையில் ஆண்டவர் செய்த நன்மைகள், ஏற்கனவே ஆண்டவர் நீங்க கஷ்டத்துல நெருக்கத்துல இருக்கும் பொழுது ஆண்டவர் உங்களுக்கு செய்ததான அற்புதமான காரியங்கள், ஆண்டவர் உங்களை விடுதலை ஆக்கினதான சூழ்நிலைகள். வந்திருக்கிறவர்கள், என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்கள் ஒவ்வொருவரும் ஆண்டவர் உங்களுக்கு செய்த நன்மைகள் இக்கட்டு நேரங்களிலே, நெருக்கத்திலே, வியாதியிலே, போராட்டங்களிலே ஆண்டவரை நோக்கி நீங்கள் கூப்பிடும் பொழுது ஆண்டவர் எங்களை விடுவித்தார் என்கிற அந்த சாட்சி உள்ளவர்களாக நீங்கள் இருக்க வேண்டும், இருப்பீர்கள் என்று விசுவாசிக்கிறேன். எத்தனையோ ஆண்டவர் உங்களுக்கு சகாயம் செய்திருக்கிறார், உதவி செய்திருக்கிறார். ஆண்டவர் உங்களை கைவிட்டு விடவில்லை. ஆனால் நீங்கள் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்றால், ஒரு காரியத்தை ஆண்டவர் உங்கள் வாழ்க்கையில செய்வாரேயானால் அதற்கு பிறகு நீங்கள் ஒரு நாளும் திரும்பி பார்க்காமல் நடந்து கொள்ள வேண்டும். ஆண்டவர் என்னை இவ்வளவு பெரிய கஷ்டத்திலிருந்து தூக்கி எடுத்திருக்கிறாரே, ஆண்டவர் இவ்வளவு நெருக்கத்திலிருந்து இந்த இக்கட்டிலிருந்து என்னை விடுவித்திருக்கிறாரே என்று ஆண்டவருக்கு நன்றி உள்ளவர்களாக நீங்கள் நடந்து கொள்ள வேண்டும். ஆண்டவர் உங்களுக்கு செய்த நன்மைகளுக்கு ஆண்டவருக்கு நீங்க என்னத்தை கொடுக்க வேண்டும்? நம்ம பாடின பாட்டுப்படி ரட்சிப்பின் பாத்திரத்தை எடுத்துக்கொண்டு அவரை நாம் உண்மையோடும் ஆவியோடும் தொழுது கொள்ள வேண்டும். ஆண்டவர் எதிர்பார்க்கிறது நம்மிடத்தில் அது ஒன்றுதான். அப்போ கர்த்தருடைய பிள்ளைகள் உங்கள் வாழ்க்கையில செய்த நன்மைகளை நினைத்து ஆண்டவருக்கு நன்றி உள்ளவர்களாக இருக்க வேண்டும்.
பிலிப்பியர் 4ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்தில் அப்படிதான் நாம் வாசிக்கிறோம். ஸ்தோத்திரத்தோட கூடிய ஜெபத்தினாலும் விண்ணப்பங்களினாலும் ஆண்டவருக்கு தெரியப்படுத்துவோம். ஸ்தோத்திரத்தோட கூடிய ஜெபம் என்று சொன்னால் thanks giving. ஏற்கனவே ஆண்டவர் செய்த நன்மைகளுக்கு நீங்கள் நன்றி உள்ளவர்களாக இருக்க வேண்டும். ஒவ்வொரு நாள் ஜெபத்திலையும் நீங்கள் ஒவ்வொரு நாளும் ஜெபிக்கிற ஜெபங்களிலே ஆண்டவர் செய்த நன்மைகளை நினைத்து ஆண்டவருக்கு நன்றி சொல்ல வேண்டும். முதலாவது எடுத்த உடனே ஆண்டவரே எனக்கு அது கொடுங்க, எனக்கு இதை கொடுங்க, எனக்கு அது இல்லை, எனக்கு இது இல்லை, எனக்கு கஷ்டம் இருக்கு, எனக்கு வியாதி இருக்கு, எனக்கு அது இருக்கு, போராட்டம் இருக்கு, எனக்கு ஜெபத்துக்கு பதிலே வர மாட்டேங்குது, அதை செய்ய மாட்டேங்கிற, இதை செய்ய மாட்டேங்கிறன்னு குறையே சொல்லிக்கிட்டு இருந்தீங்கன்னா ஆண்டவர் செஞ்ச நன்மைகளை நீங்க எப்பொழுது நினைச்சு பார்க்க போறீங்க? அதனால்தான் ஸ்தோத்திரத்தோட கூடிய ஜெபம் உங்களுக்கு வேணுமா? ஸ்தோத்திரத்தோட கூடிய ஜெபம் என்று சொல்லும் பொழுது ஆங்கிலத்தில் thanks giving, நன்றியுள்ள ஜெபம் ஏறெடுக்க வேண்டும். அப்ப ஆண்டவர் உங்களுக்கு செய்த நன்மைகள் ஏராளம். அவரை நோக்கி நீங்கள் கூப்பிடும் பொழுது, கூப்பிட்ட போது ஆண்டவர் உங்களுக்கு என்ன செய்திருக்கிறாரா? ஆண்டவர் உங்களை விடுதலையாக்கி இருக்கிறார். இக்கட்டிலிருந்து விடுதலை. யாரும் மனுஷனா வந்து உங்களை விடுதலையாக்கி இருக்க முடியாது. ஒரு ஆபரேஷன் தியேட்டருக்குள்ள போறாங்க, சர்ஜரி நடக்குது, யாருமே உள்ள போக முடியாது. அந்த டாக்டர்ஸ், அந்த கூட இருக்கிற நர்சஸ் இருப்பாங்க, அவ்வளவுதான். வேற யாரும் உள்ள நுழையவே முடியாது. அப்படிப்பட்டதான இக்கட்டு ஆபத்து நேரங்களிலே ஆண்டவர் அவரை நோக்கி நீங்கள் கூப்பிடும் பொழுது அவர் உள்ளே வந்து அவரே சர்ஜரி பண்ணுவார், அவரே உங்களுக்கு ஆபரேஷன் பண்ணுவார், அவரே உங்களுக்கு சுகம் கொடுப்பார், அவரே உங்களை அந்த ஆபத்திலிருந்து விடுதலை ஆக்குவார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்போ கர்த்தர் உங்களுக்கு செய்த நன்மைகளை நினைத்து நீங்கள் ஆண்டவரை நன்றியோடு துதிக்க வேண்டும். அவரை நீங்கள் துதித்து அவருக்கு நன்றி சொல்லிக்கொண்டே இருக்கும் பொழுதுதான் அடுத்த ஜெபத்துக்கு உங்களுக்கு பதில் வரும். நீங்க எடுத்த உடனே ஆண்டவரை நீங்கள் அது வேண்டும் இது வேண்டும் என்று கேட்பதை இந்த இன்னையிலிருந்து கொஞ்சம் நிறுத்திக் கொள்ளுங்கள். ஆண்டவருக்கு நன்றி சொல்லிவிட்டு உங்க ஜெப விண்ணப்பங்களை ஆண்டவரிடத்துல வைக்கலாம். அது கூட எப்படி வைக்கலாமா? தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். ஆண்டவரே எனக்கு இது வேணும், ஆண்டவரே கொஞ்சம் பார்த்துக்குங்க. சும்மா ரொம்ப பெருசா ஒன்றும் சொல்றதுக்கு அங்கே வசனம் சொல்லவில்லை. ஆண்டவர் உங்களுக்கு செய்த நன்மைகளை நீங்கள் நினைத்து ஆண்டவருக்கு நன்றி சொல்ல வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது. தங்கள் ஆபத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டார். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஆபத்துல கஷ்டத்துல வருவாங்க. ஆபத்துல கூப்பிட்டீங்களே, கஷ்டத்துல நெருக்கத்துல கூப்பிட்டீங்களே, ஆண்டவர் விடுதலை தந்தார்ல, அப்ப அவரை நீங்க மறக்கலாமா? ஆபத்துல யார் உனக்கு உதவி செஞ்சது? இயேசு சாமி. அதற்கு காரணமா இருந்தது யாரு?
ஏன் எப்படி மறந்த, எப்படி மறக்க முடியும்? கர்த்தருடைய பிள்ளைகள் ஒரு நாளும் ஆண்டவர் செய்த நன்மைகளை மறக்கக்கூடாது. அவருக்கு நாம் நன்றி சொல்லிக் கொண்டே இருக்க வேண்டும். அவர்கள் இக்கட்டுகளில் இருந்து அவர்களை ஆண்டவர் விடுவித்தார். அதே மாதிரி 28ஆம் வசனம் என்ன சொல்லுகிறது? அப்பொழுது தங்கள் ஆபத்திலே அவர்கள் கர்த்தரை நோக்கி கூப்பிடுகிறார்கள், அவர்கள் இக்கட்டுகளுக்கு அவர்களை நீங்களாக்கி விடுவிக்கிறார். இது என்னது? இது நடந்து முடிந்த காரியம். நான் முதல்ல பார்த்தது. உங்களுக்கு ஆபத்து வந்தபோது நான் தான் உன்னை விடுதலை ஆக்கினேன் அப்படின்னு ஆண்டவர் சொன்னார். இப்ப என்ன சொல்றாருன்னா, தங்கள் ஆபத்தில் அவர்கள் கர்த்தரை நோக்கி கூப்பிடுகிறார்கள். முடிந்து போன காரியம் முதல்ல சொல்லிட்டு இப்ப பிரசன்ட், இப்ப நடக்கிற காரியம் கூப்பிடுகிறார்கள். அவர்கள் இக்கட்டுகளுக்கு அவர்களை நீங்களாக்கி அவர் விடுவித்துக் கொண்டே இருக்கிறார். ஆமென். இப்பொழுது வந்திருக்கிற நீங்கள், என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்கள் ஒவ்வொருடைய வாழ்க்கையிலையும் கஷ்டம் இருக்கா, நெருக்கம் இருக்கா, இக்கட்டு இருக்கா, உங்க வாழ்க்கையில பாடு உபத்திரவங்கள் இருக்கா, வியாதி இருக்கா, யார் எனக்கு விடுதலை கொடுப்பாங்க, யார் எனக்கு சுகம் கொடுப்பாங்க, யார் எனக்கு பணம் செலவு பண்ணுவாங்க, யார் எனக்கு உதவி செய்வாங்க ஏங்கிக்கிட்டு இருக்கீங்களா? ஆண்டவர் சொல்றாரு, அவர்கள் கர்த்தரை நோக்கி கூப்பிடுகிறார்கள், அவர்கள் இக்கட்டுகளுக்கு அவர்களை நீங்களாக்கி விடுவிக்கிறார் என்று எழுதப்படும். ஆண்டவரை நோக்கி நாம் கூப்பிடும் பொழுது ஆண்டவர் என்ன செய்கிறாரா? நம்மை விடுதலையாக்குகிறார் என்று நாம் வாசிக்கிறோம். அப்போ விடுதலையின் தெய்வம் இத மாலவளல உங்கள் மத்தியில இருக்கிறார் என்பதை நீங்கள் மறந்து விடாதீர்கள். பொதுவா விசுவாசிகளுடைய பழக்கம் என்னன்னா, ஆண்டவர் நேத்து செஞ்சாரு அற்புதம், இன்னைக்கு செய்வாரான்னு தெரியல, இன்னைக்கு செய்வாரா செய்ய மாட்டாரான்னு தெரியல. அன்னைக்கு இருந்த தெய்வம் இன்னைக்கு மாறியா மாறிட்டாரு, அதே தெய்வத்தை தானே நாம் வழிபடுகிறோம். அதனால கஷ்டம் நெருக்கம் வரும் பொழுது இயேசுவை நோக்கி பார்க்கறதில்லை, வியாதி வரும் பொழுது கர்த்தரை நோக்கி பார்க்கறதில்லை, பண நெருக்கடி வரும் பொழுது கர்த்தரை நோக்கி பார்க்கறதில்லை. யாராவது நமக்கு உதவி செய்வாங்களா? அங்க போனா உதவி கிடைக்குமா? இங்கே போனா நமக்கு ஏதாவது ஹெல்ப் கிடைக்குமா? இங்கே போனா நமக்கு இந்த டாக்டர் நல்ல சுகம் கொடுத்துருவாரா என்று அங்கலாய்க்கிறதான சூழ்நிலையிலிருந்து கர்த்தர் உங்களை இந்த வேளையில விடுவிப்பாராக. அங்கலாய்ப்பு வேணாம். ஆண்டவர் இருக்கிறார். என் அப்பன் இயேசு எனக்கு இருக்கிறார். எனக்காக ஜீவனை கொடுத்தவர் இருக்கிறார். எனக்காக ரத்தம் சிந்தின தெய்வம் என்னோடு கூட இருக்கிறார். ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபோடு இருந்த தேவன் என்னோடு கூட இருக்கிறார். அவர் என்னை ஒரு நாள் கைவிட மாட்டார். நான் உன் கூடவே இருக்கிறேன். ஆண்டவர் நமக்கு வாக்கு பண்ணியிருக்கார். நான் உன்னுடனே கூட இருக்கேன், நான் உன் தேவன் என்று நமக்கு வாக்கு பண்ணுகிறார். அப்போ கர்த்தரை நோக்கி நீங்கள் கூப்பிடும் பொழுது, நேற்றைய தினத்தில் விடுவித்த தேவன், நேற்றைய தினத்தில் விடுதலை கொடுத்த தேவன், இன்றைக்கும் நாளைக்கும் ஆண்டவர் உங்களுக்கு விடுதலை கொடுப்பதற்கு அவர் சர்வ வல்லமையுள்ள தேவனாகவே இருக்கிறார். ஆகவே நீங்கள் விசுவாசத்தோடு இருங்க. எந்த காரியமானாலும் சரி, புருஷன் ரட்சிக்கப்படலையா, மனைவி ரட்சிக்கப்படலையா, பிள்ளைகள் ரட்சிக்கப்படலையா, வேலையில பிரச்சனையா, வருமானம் போதலையா, வியாதியா, பிரச்சனை என்ன, உன்னுடைய எதிர்பார்ப்பு என்ன ஆண்டவரிடத்துல? நீ நினைக்கிறது நடக்கவே இல்லையா? சாத்தான் உனக்கு எதிராகவே கிரியை செய்து கொண்டிருக்கிறான். எதை குறித்து கவலைப்பட வேண்டாம். நேற்று எனக்கு விடுதலை கொடுத்த தேவன், நேற்று என்னுடைய ஆபத்துல உதவின தேவன், நேற்று என்னுடைய ஆபரேஷன் சர்ஜரியில எனக்கு அற்புதத்தை செய்த தேவன், நான் மரணத்துல இருந்தேன், ஆண்டவர் அந்த மரணத்திலிருந்து என்னை தூக்கி எடுத்த தேவன் இன்றைக்கும் இனிமேலும் எனக்கு அற்புதத்தை செய்வார், என்னை விடுதலையாக்குவார் என்கிற விசுவாசத்தோடு நீங்கள் காணப்பட வேண்டும். நீங்கள் அப்படி செய்வீர்களே ஆனால் இன்னும் தேவனுடைய அன்பை நீங்கள் ருசிக்கிறவர்களாக இருப்பீர்கள். கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள். ருசித்துக் கொண்டே இருக்க வேண்டும். நேற்று தினத்தில் நீங்கள் சாட்சியாக இருந்திருக்கலாம். இன்றைக்கு எப்படிப்பட்ட சாட்சி உள்ளவர்களாக இருக்கிறீர்கள்? நேற்றைய தினத்தில் ஆண்டவருக்கு உண்மையாக நடந்திருக்கலாம். இன்றைக்கு நீங்கள் எப்படி இருக்கிறீர்கள் என்றுதான் ஆண்டவர் பார்க்கிறார். நேற்றைய தினத்தை குறித்து ஆண்டவர் கணக்கு எடுக்க மாட்டார். இன்றைக்கு நீ எப்படி இருக்கிறாய், இன்றைக்கு நீ எப்படி இருக்கிறாய், இனிமேல் நீ ஆண்டவருக்கு எப்படி இருக்க போகிறாய், ஆண்டவர் உன்னிடத்தில் எதிர்பார்க்கிறது தான். நான் ஒரு காலத்துல எப்படி இருந்தேன் தெரியுமா? சர்ச்சிலே விழுந்து கிடந்தேன். ஜெபம்னா அப்படி பண்ணுவேன். அது நேத்து. இன்னைக்கு எப்படி இருக்க? இன்னைக்கு உன் ஜெப வாழ்க்கை என்ன? உன் பரிசுத்த வாழ்க்கை என்ன? உன் விசுவாச வாழ்க்கை என்ன? ஆண்டவரோடு இருக்கிற ஐக்கியம் என்ன? இன்னைக்கு என்ன? இன்றைக்கு ஆண்டவர் உன்னை விடுதலை ஆக்குவேன் என்று அவர்கள் இக்கட்டுகளுக்கு அவர்களை நீக்கி விடுவிக்கிறார் என்று நாம் வாசிக்கிறோம். அருமையான தேவ சனமே, இந்த மாலை வந்திருக்கிற உங்கள் ஒவ்வொருடைய வாழ்க்கையிலையும் கர்த்தர் விடுதலையின் தேவனாகவே இருக்கிறார் என்பதை நீங்கள் மறந்து விடாதீர்கள். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.